சுபினே, எழும்பு, நேரம் ஆகுதுல, ஸ்கூலுக்கு போகணும்ல.
ஏம்மா கொஞ்ச நேரம் உறங்க விடுங்கம்மா, நல்லா டயர்டா இருக்கு.
அப்படி என்ன உனக்கு டயர்டு? டயர்டா இருக்கிற அளவுக்கு என்ன வேலை செய்தா? வெட்டி முறிச்ச வேலையை வீட்ல செய்தா? சுபினே, எழும்பு, உன்கிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன், எவ்வளவு நேரம் சொன்னாலும் எழும்பு. அக்கா கிளம்பிட்டு இருக்கேன் ஸ்கூலுக்கு, வா நீ.
இன்னைக்கு கிளாஸ்ல கண்டிப்பா பேப்பர் தருவாங்க. ஃபெயில் ஆனா அடி கிடைக்கும். ஸ்கூலுக்கு போகாம இருந்தாதான் நல்லது. ஏம்மா எனக்கு நல்லா டயர்டா இருக்கும்மா. நேத்து பெரியம்மா வீட்டு போயிட்டு லேட்டா தானே வந்தோம். எனக்கு காலெல்லாம் நல்லா வலிக்குதம்மா. நான் இனி ஸ்கூலுக்கு போகலம்மா.
சுபினே, அப்படி என்ன உனக்கு டயர்டா இருக்கா? அக்காவும் தான் வந்தா, அக்காவுக்கு டயர்டா இல்லையே. அதுவும் நடந்தா வந்தா, கார்ல தானே வந்தா. நடந்து வந்தா சரி டயர்டா இருக்குன்னு. நீ இப்ப சீக்கிரம் எழும்பி இருக்கணும், இல்லாட்டா இப்ப நான் கம்பு எடுத்துட்டு வந்துருவேன். சீக்கிரம் ஸ்கூலுக்கு ஓடி இருக்கணும்.
எனக்கு முடியலன்னு தானே சொல்றேம்மா. தலைவலியா இருக்கு, நான் இன்னும் போகலம்மா.
நான் சொல்லிட்டே இருக்கேன், உனக்கு எலும்பு என்ன உறங்கிட்டு இருக்கேன்? ஆமா, கொஞ்சம் முன்னாடி உடம்பு வலின்னு சொன்னேன், இப்ப தலை வலி, இனி கொஞ்சம் கழிச்சு வயிறு வலின்னு இருக்கும். இன்னும் நீ ஸ்கூலு போக மாட்டேன் இரு. நான் என்ன கட கடன்னு உன்னை இழுத்து கொண்டு ஸ்கூல்ல விடியனு பாரு, உங்க டீச்சர் முன்னாடி கொண்டு விட்டுருவேன்.
ஏம்மா நீங்க என்ன வேணாலும் செய்யுங்கம்மா, நான் இனி ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
இப்ப நான் கம்பு எடுத்துட்டு வர முன்னாடி நீ எழும்பி வந்திருக்கணும்.
பாட்டி
மக்களே, சுபினே எழும்பிட்டியா? ஸ்கூலு போகணும் என்ன மக்களே?
பாட்டி எனக்கு நல்ல தலைவலியும் வயிறு வலியுமா இருக்கு பாட்டி.
வயிறு வலிக்குதா மக்களே? நேத்துக்கு என்ன சாப்பிட்ட அப்படி?
பாட்டி வயிறு நல்ல வலியா இருக்கு பாட்டி.
மக்களே, அம்மிட்ட சொல்லி கசாயம் போட்டு தர சொல்லி வயிறு வலி போயிரும்.
பாட்டி எனக்கு நல்ல டயர்டா இருக்கு பாட்டி. நேத்து பெரியம்மா வீட்டு போயிட்டு வந்ததுல இருந்து தலையும் வலிக்குது. நான் இனி ஸ்கூலுக்கு போக மாட்டேன் பாட்டி.
சரி மக்களே, அப்ப நீ வீட்ல இரு. அம்மிட்ட சொல்லி கசாயம் போட்டு தந்துட்டு நீ படுத்து ரெஸ்ட் எடு மக்களே. டிவி ஒன்னும் பார்க்க கூடாது, வெளியில விளையாட ஒன்னும் போக கூடாதுன்னா.
சரி பாட்டி, நான் வெளியில ஒண்ணும் போக மாட்டேன்.
ஏ சுபினே, நீ இங்க வந்து நிக்க, இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பலையா?
பாட்டி, நீங்க அம்மாட்ட சொல்லுங்க பாட்டி.
அத்தா, இவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க அத்தா, போய் சொல்லிட்டு இருக்கான். ராணி, சுபின் தான் சொல்லியா இல்ல, அவனுக்கு உடம்பு முடியல இல்ல, அவன் வீட்ல இருக்கட்டும் இன்னைக்கு.
ஆமா பாட்டி, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு பாட்டி.
பாத்தே ராணி, அவனு ரொம்ப முடியல, அவன் வீட்ல இன்னைக்கு இருக்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும். ஏதோ பண்ணுங்க அத்தா, நீங்க அவனுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து தான் அவன் எல்லா பாடத்திலயும் முட்டையும் எடுத்துட்டு வரான்.
டிவி ரிமோட் எங்க இருக்கு? டிவி போய் பாப்போம். ராணிமா, எனக்கு சாப்பாடு கொண்டம்மா, பசிக்குது.
ஒரு வேணா அடுக்கலையில வந்து வாங்கிட்டு போ.
இந்த ராணி அம்மா ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா. ஏதோ உள்ள நாள் ஃபுல்லா ஸ்கூலுக்கு போகாத போல இவளும் இது பண்ணிட்டு இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள்.
மாசத்துல எத்தனை நாள் தான் ஸ்கூலுக்கு போறான், எத்தனை நாள் ஸ்கூல் கட் அடிக்கான், இப்படியே போற இவன் எப்படிதான் படிப்பான்?
ஏம்மா, சாப்பாடு.
ஆனா அதுல இட்லி எடுத்து வச்சிருக்கு, கொண்டு போய் சாப்பிடு.
ஏம்மா, எனக்கு தான் இட்லி பிடிக்காதுன்னு தெரியலம்மா, அதுக்கப்புறமா எதுக்கும்மா இட்லி வச்சிருக்கீங்க?
நான் சொல்றது நீ கேக்குற பாத்தியா?
ராணிமா, எதுக்கும்மா நீ என்ன கோவப்பட்டுட்டு இருக்க? நான் எப்போது ஒருக்கா தானம்மா ஸ்கூலுக்கு போகல.
ஆமாடா ஆமா, நீ எப்போது ஒருக்கா தானே ஸ்கூல் கட் அடிக்க. மாசத்துல எத்தனை நாள் நீ ஸ்கூலுக்கு போகல, எல்லா பாடத்திலும் பாஸ் ஆகிட்ட வர.
எம்மா.
எதுக்கு இப்ப எம்மா எம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்க?
எம்மா, நான் பாஸ் ஆவம்மா, என்ன பேசுமா.
பாஸ் ஆனா நல்லதுதான், போங்க சாப்பாடு எடுத்துட்டு போ. எம்மா, ஏ சுபினே, நீ ஸ்கூலுக்கு இன்னும் கிளம்பலையா? மக்களே, அவனுக்கு உடம்பு சரியில்லையா, அவன் இன்னும் ஸ்கூலுக்கு வரல. என்னம்மா, அவனை பார்த்தா உடம்பு சரியில்லாத போலயா இருக்கு, நீங்க வச்சு குடிக்க இடமாக்கா அவனுக்கு. அப்ப நான் இனி தனியாவாம்மா போகுக்கு? மக்களே, வசந்தரா ஆண்டி வீட்டுல நான் கொண்டு விடியே, ராசாத்தி வருவா இல்ல, ராசாத்தி கூட சேர்ந்து போ மக்களே. சரிம்மா, எனக்கு நேரம் ஆகுது, வாங்க.
சோபி, நீ இப்ப எதுக்கு என்ன அடிச்ச?
பள்ளிக்கல்லை ஸ்கூலுக்கு வராம இருக்கான்.
இன்ன நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா, நான் உனக்கு வச்சிருக்கேன். நீ அடிச்ச நீ சோபி, வா ஸ்கூலுக்கு போயிட்டு வா.
மக்களே, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா? தனியாவா போறேன்? ஆமா பாட்டி, கிளம்பிட்டேன். இல்லத்த, நான் இவள வசந்தரா வீட்டு வர கொண்டு விட்டுட்டு வரேன் அத்த. ராசாத்தி உண்டுல, ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருவாங்க அத்த. ராசாத்தி உண்டுல, சரி அப்ப சேர்ந்து போயிருவாங்க. பாட்டி, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் பாட்டி. சரி மக்களே, பார்த்து போகணும், சைடு ஒதுங்கி போயிட்டு வரேன். என்ன ஆட்டு பாட்டி. அத்தை, டேபிள்ல இட்லி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், சாம்பார் இருக்கு, எடுத்து சாப்பிட்டுருங்க. சரி ராணி, போயிட்டு சீக்கிரம் வாணியா. ஆ அத்தை.
ஏம்மா சீக்கிரம் வாங்கம்மா, நேரம் ஆகுது. எட்டி வரேன், கதவு பூட்ட வேண்டாமா? வசந்தரா, வசந்தரா, ராணி அக்கா வாங்கக்கா, உள்ளதான் இருக்கேன். வசந்தரா, ராசாத்தி கிளம்பிட்டாளா? ஆமாக்கா கிளம்பிட்டாக்கா. ராசாத்தி கிளம்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சோபி வந்திருக்கா? ஒரு நிமிஷமா வரேன். ராணி அக்கா, சுபினுக்கு என்ன செய்யுது? அவனுக்கு உடம்பு சரியில்லை பாரு, வயிறு வலி. அப்படியாக்கா, இப்ப பரவாயில்லையா? படுத்துட்டு இருந்தான் பாரு வரும்போது. ராசாத்தி எல்லாம் எடுத்து பேக்ல வச்சியா? லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் எடுத்தியா? ஆமாம்மா. சரிம்மா, போயிட்டு வரேன். சோபி போமா, போயிட்டு வரேம்மா. ஆட்டு மக்களே பார்த்து போயிட்டு வா. ஆ
அக்கா.
பை தங்கச்சி, டாடா.
டாடா அக்கா.
வஸ்திரா, நான் அப்படியே இறங்கேன் சரியா, போயிட்டு வரேன். பிறகு எப்போவாது வாரேன். அக்கா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம் இல்லக்கா? இல்ல பாரு, அவனுக்கு முடியல பாத்தியா, வீட்டுல போய் ஏதாவது செய்யணும். அத்தையும் வீட்டுல இருக்காங்க இல்ல. சரி அக்கா, அப்ப போயிட்டு வாங்க. மக்களே சௌமியா சாப்பிடுதியா?
வேண்டாம்மா.
நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், இப்ப சாப்பிட்டுக்கணும்.
எதுக்கு இப்ப நீ என்ன அடிச்ச?
ஏ நீ எதுக்கு நீ ஸ்கூல்ல போகாம கல்லாடிச்சு கிடைக்க? எடி எதுக்கு நீ அவனை அடிக்க? ஏம்மா இந்த பள்ளி கண்ணே ஸ்கூல்ல போகாம வீட்ல இருக்காமா, வீட்ல இருந்து டிவி பார்த்துட்டு இருக்கான். அக்கா நீ எப்ப வந்த? இப்பதான் வந்த ராணி, வந்து ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. சித்தி இந்த பள்ளி கண்ணே ஏன் இன்னும் ஸ்கூல்ல போகல? மக்களே அவனுக்கு வயிறு வலியாம். சித்தி அவனுக்கு வயிறு வலி இருக்க போல ஒன்னும் தெரியல. ஏ சுபினே, நீ அந்த நேரத்துல இருந்தே டிவி பார்த்துட்டு இருக்க, உனக்கு வயிறு வலி போல தெரியலையே.
எம்மா, வயிறு வலி போயிட்டுமா?
வயிறு வலி போயிட்டுல, புக்ஸ் எடுத்து வச்சு படி.
எம்மா, படிக்கலாமா?
சித்தி இவன் எதுக்கு லீவ் எடுத்திருக்க இன்னைக்கு? அவனுக்கு நேத்து உங்க வீட்டு வந்தான் இல்ல, வந்துட்டு வந்ததுல ரொம்ப டயர்ட் ஆயிட்டான். அதுக்கா மக்களே லீவ் எடுத்திருக்கேன் இன்னைக்கு? ஆமாக்கா, அதுக்கு தான் அவன் என்ன லீவ் எடுத்திருக்கானா. ஒரு வார்த்தை படிக்கிறது இல்லக்கா, முட்டை மார்க் அடிக்கான். சித்தி இன்னும் டைம் ஆகல இல்ல சித்தி, பத்து மணி கூட ஆகல. பேசாம இவனை நீங்க ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு வாங்க, இவன் ஒண்ணுமே படிக்க மாட்டேங்கிறான்.
ஏ சோனி, உன் வேலை என்னதோ அத மட்டும் பாரு. இங்க வந்துட்டு போட்டு குடிக்க வேலை மட்டும் வச்சுக்காத.
ஏ சுபினே, இப்ப நீ எதுக்கு அக்கா விட்டு கோவப்பட்டிய? அவன் நல்லதுக்கு தானே சொல்றான். மக்களே சுபினே, நீ போய் படி மக்களே. என்ன ராணி, சோபி எப்படி ஸ்கூலுக்கு போனா? தனியாவா போனா? ஒத்தை போனியா நீ கொண்டு விட்டியா? அக்கா அது நம்ம வசந்தரா பொண்ணு ராசாத்தி உண்டு பாத்தியா, அவ வீட்டுல கொண்டு விட்டேன் பாரு, ராசாத்தியும் இவளும் சேர்ந்து போனாங்க. ஆ அப்படியா, சரி சரி.